Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம மிளகு குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு வானாவை அடுப்பில் போட்டு அது நல்லா காஞ்சிடுத்து அதில் ஒரு நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போது அதில் நம்ம என்னென்ன குழம்புக்கு வறுத்து அரைக்கணுங்கிறத பார்க்கலாம். ஒரு 7 வரமிளகா போட்டிருக்கேன். போட்டுன்ட்டு உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், மிளகு. இந்த குழம்புக்கு மிளகா காரம் இருக்குது, மிளகு குழம்புன்றதுனால மிளகும் கொஞ்சம் போட்டுக்கணும். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். வாசனைக்காக கொஞ்சோண்டு வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துன்ட்டு இது கூட புளியும் கருவேப்பிலையும் வச்சு அரைக்க போகிறோம். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இப்போது இதில் நம்ம யாரும் மிளகு குழம்புக்கு ஜீரகம் போட மாட்டா, நான் போடுறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு இப்போது இது அந்த சூட்லேயே இது நல்லா வறுபட்டுடும். வறுபட்டவுடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதுலேயே நான் இப்போது கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் போட போகிறேன். கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. மிளகு கருவேப்பிலை சேரும்போது கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த சூட்லேயே அது வாடிடும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது ஆறினோடனே நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போது இதில் பாருங்க, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். புளியையும் போட்டு நம்ம அரைச்சி தான் பண்ண போகிறோம் இந்த குழம்பு. கட்டி பெருங்காயம் இருந்தால் நம்ம அரைக்கும் போதே அதில் போட்டுக்கலாம். அதில் அது இல்லைன்னும் போது இந்த அரைக்கிறதுக்கு போட்டுக்கும் போது அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுருந்தோம். நம்ம குழம்பு பண்ணும்போது அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இது ஆறினதுக்கப்புறம் இதில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நம்ம இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னா, புளி காமிச்சேன்னா புளி, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, மிளகா, ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுட்டோம் வாசனைக்கு. கடைசியாக ஜீரகம் போட்டுருக்கோம். இப்போது இதெல்லாம் நம்ம அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சின்னு வந்துட்டால் ஒரு 5 செகண்டு தான் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இது நம்ம வறுத்து அரைக்கிற வேலை தான் நம்மளுக்கு. அரைச்சி முடிச்சிட்டோம்னா சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிடும். எல்லோரும் மிளகு குழம்புலாம் வெறுமை பண்ணுவா. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு பண்ண போகிறேன். கத்திரிக்காய் கூட இது இப்போ இந்த சாமான்லாம் அரைக்க போகிறோம் இல்லையா, அது கூட ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்து போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால் ஒரு 4 பல்லு பூண்டு தேவைன்னா போட்டுக்கலாம், இது ஆப்ஷனல் தான், வேணும்னு அவசியம் இல்லை. போட்டு அரைச்சாலும் நல்லாயிருக்கும், மெடிசன் வேல்யூவோடு இருக்கும் குழம்பு. அதனால் நான் இதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்க போகிறேன். அது வந்து தோல் நீக்காமல் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டு அரைக்க போகிறேன்.
ஓகேங்களா? கரெக்டாக 4 பல்லு தான் எடுத்துட்டுருக்கேன். இதை போட்டு நம்ம இப்போது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். குழம்பு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். பிடிச்சவா பூண்டு போட்டுக்கோங்க, இல்லாட்டினா பூண்டு தேவையில்லை. நான் வந்து இதுக்காக கோல்டு காஃப் உடம்பு வலிலாம் இருந்ததுன்னா கூட மிளகு குழம்போட போட்டு பண்ணால் நல்லாயிருக்குங்கிற ஒரே காரணத்தினால போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா இந்த பூண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதி அரைச்சி பண்ணிவிடுங்க. இப்போ நான் இதை போய் அரைச்சின்னு வந்துடுறேன். இதை பார்த்தீங்களா, மிளகு குழம்புக்கு சூப்பராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது இந்த மிக்சி ஜாரெல்லாம் அலம்பி குத்தினாலே போதும், நம்மளுக்கு குழம்பு ஒரு நல்லா வந்துடும். இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரைச்சது அப்படியே இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். இப்போ வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் குத்தி பண்ணால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அப்போ பெருங்காயம் போடலைன்னா இப்போ போட்டுக்கலாம். நான் தூள் பெருங்காயம் தான் போட்டுக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுன்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கத்திரிக்காய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு மிளகு குழம்பு பண்ணதில்லைன்னா பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவோட ஃபேவரெட்டு. எங்கள் அம்மா மிளகு குழம்பு பண்ணாங்கன்னா கத்திரிக்காவும் பூண்டும் போட்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கி பண்ணுறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி மிளகு குழம்புலாம் இருக்குது, இருந்தாலும் நான் இன்றைக்கி பண்ணுறேன். அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஃபுல் உப்பையும் நம்ம போட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தேவைப்படும். நம்ம போட்டுக்கிற மிளகு மிளகா புளிக்கு அந்த உப்பு போட்டால் தான் அந்த குழம்பு சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நான் போட்டிருக்கேன். இப்போது இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளோட கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டாக அதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜலம் விட்டு அலம்பி அதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு. இது குத்தி நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கா? சாதத்தில் கலந்து சாப்பிடவும் எம்மியாக இருக்குங்க. இது கூட தொட்டுக்கிறதுக்கு ஒரு தேங்காய் போட்டு கரம்பது தான் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா சுட்ட அப்பளம் வடம், இதுதான் சூப்பர் காம்பினேஷன். அடுத்தது பருப்பு தொகையல். இது தொட்டுன்னு இந்த சாதத்தால் கலந்துட்டு பருப்பு தொகையல் தொட்டுண்டாலே அலாதியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் மிளகு குழம்பு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா பண்ணி பாருங்கள். இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட மிளகு குழம்பு சூப்பராக கொதிக்கிறது. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுது.
தெரியுறதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இது இன்னும் ஆற ஆற கெட்டியாகிடும். அது சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் குத்தி பிசைஞ்சுன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பருப்பு தொகையில் அரைக்கலான்னு பார்த்தேன். மிக்சியோட அந்த இது பல் இருக்கு இல்லையா, அது கழண்டு வெளில வந்துடுது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பளம் தான் பொரிச்சிக்க போகிறேன். மிக்சியை சரி பண்ணின்னு வந்தால் தான் அரைக்கலாம். முதல்ல மிக்சியை ரிப்பேர் பண்ணணும். அதுவும் எவ்வளோ நாள் தான் உழைக்கும். இப்போது நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். நான் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட மிளகு குழம்பை பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா நான் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் மிளகு குழம்பு, கருவேப்பிலை குழம்பு, சுக்கு குழம்பு எல்லா குழம்புமே இருக்குது. ஜீரக குழம்பு எல்லாமே இருக்குது. இந்த மிளகு குழம்பு நான் இன்றைக்கி பண்ணதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.